அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல karur மாவட்ட சட்டமன்ற தொகுதிகளோட karuthukanipu முடிவுகளை தான் பார்க்க இருக்கிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி karur மாவட்ட சட்டமன்ற தொகுதிகளோட karuthukanipu முடிவுகளை வந்து ஒரு மாசத்துக்கு முன்னாடி நான் போட்டிருந்தேன். பட் இப்போ மறுபடியும் karur இன்சிடென்ட் நடந்ததுக்கு அப்புறமா ஒரு survey எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. என்னால் அங்கே போக முடியல. பட் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் டீமை வச்சு கலெக்ட் பண்ண சில சாம்பிள்ஸை வச்சும், அது மட்டும் இல்லாமல் நிறைய news channels, T V channels, YouTubers, karuthukanipu எடுக்கிற சின்ன சின்ன யூடியூப் சேனல்ஸ், இவங்க எல்லாருமே போயிட்டு அந்த சாம்பிள்ஸ் கலெக்ட் பண்ணாங்க. ஸோ அதுலேருந்து ஃபில்டர் பண்ணி கொஞ்சம் சாம்பிள்ஸையும் கலெக்ட் பண்ணி ஓவராலாக karur மாவட்டத்தில் களம் எப்படி இருக்கு, என்னென்ன கட்சிகள் லீடிங்ல இருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். ஸோ நாங்கள் இந்த சயின்டிஃபிக் சாம்பிளிங் முறையில எந்தெந்த கட்சிகளுக்கு சீட்ஸ் அலாட் பண்ணியிருக்கோம் அப்படின்றத நீங்கள் சைடில் லீடிங்ஸ் வழியாக பார்த்துக்கலாம். ஸோ இப்போ ஒரு ஒரு தொகுதி வாரியாக நம்ம போயிடலாம். ஸோ karur மாவட்டத்தில் நடந்த அந்த பெரிய இன்சிடென்ட் மக்கள் மத்தியில மிகப்பெரிய பாதிப்பை உண்டாக்கியிருக்கு, அது உண்மைதான். பட் அது யாருக்கு நெகட்டிவாவோ பாசிட்டிவாவோ போயிருக்கு அப்படின்றத இந்த நான்கு சட்டமன்ற தொகுதிகளுடைய முடிவை வச்சு நீங்க தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் இதுதான் உறுதியா பிரதிபலிக்கும் அப்படின்றத நான் நம்புறேன். ஸோ முதல் தொகுதி, அதாவது ஃபர்ஸ்ட் சட்டமன்ற தொகுதிகள் என்னென்னு பார்த்துடலாம். karur, Krishnarayapuram, Kulithalai, Aravakurichi. So இந்த கிருஷ்ணராயபுரம் அப்படின்றது தனி தொகுதி, reserved for schedule caste. So முதல் தொகுதியா நம்ம பார்ப்பது karur சட்டமன்ற தொகுதி. இங்க வந்து ஒரு முக்கியமான விஐபி அமைச்சரா இருக்காரு, எம்எல்ஏவாகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல. ஸோ மொத்தம் கலெக்ட் பண்ண சாம்பிள்ஸ்ல T V K one one seven, D M K thirty nine, A D M K thirty, others nine. Percentage wise T V K sixty percentage. கடந்த முறை சாம்பிள்ஸ் கலெக்ட் பண்ணும்போது tvk ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருந்துச்சு. இப்போ டென் பர்சன்டேஜ் ஃபர்தராக ஆட் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் dmk டுவெண்ட்டி பர்சன்டேஜ், போன முறை தேர்ட்டி சம்திங் இருந்தது, அது டவுன் ஆயிருக்கு. ஏடிஎம்கே ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் சேமாக தான் இருக்கு. அதர்ஸ் நைன் ஓட்ஸ் எடுத்திருக்காங்க, ஃபைவ் பர்சன்ட். ஸோ அதர்ஸ் பெருசாக எங்கேயுமே அவங்க இம்பாக்ட் பண்ணல. சவுத்தில் போகும்போது தான் அவங்களுக்கு இம்பாக்ட் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ அடுத்தது கிருஷ்ணராயபுரம் தனி தொகுதி. இங்கே மொத்தம் இரநூத்தி ஐம்பத்தெட்டு சாம்பிள்ஸ் கலெக்ட் பண்ணியிருக்கோம். இந்த இரநூத்தி ஐம்பத்தெட்டு சாம்பிள்ஸ்ல tvk நூறு, A D M K eighty one, D M K seventy one, others six. Percentage wise T V K thirty nine percentage எடுத்து ஒரு மேசிவ் லீட் அந்த தொகுதியில கொடுத்துருக்கு. ஏடிஎம்கே தேர்ட்டி ஒன் பர்சன்டேஜ் எடுத்து செகண்ட் பொசிஷன்லையும், dmk டுவெண்ட்டி எயிட் பர்சன்டேஜ் எடுத்து தேர்ட் பொசிஷன் வித் டெபாசிட். அதுக்கப்புறம் அதர்ஸ் வந்து டூ பர்சன்டேஜ் எடுத்துக்காங்க. டூ பர்சன்டேஜ் அப்படின்னா இந்த மூன்று கட்சிகளும் ஒரு சமமான போட்டியை கொடுக்கும்போது அதர்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்கா பர்சன்டேஜ் வந்து அவங்களுக்கு குறைஞ்சிருது. ஸோ இதை வச்சு நம்ம பார்க்கும்போது தனி தொகுதிகளில் பொறுத்த வரைக்கும் T V K majority of the reserved சீட்ஸ்ல வந்து லீடிங்ல தான் இருக்கு. அது எனக்கே ஒரு ஆச்சரியம் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரிசல்ட்ஸ் வந்ததுக்கு அப்புறம் நம்ம அதை பத்தி ஒரு பெரிய பிரீஃபான ஒரு வீடியோ போடுவோம், தனி தொகுதிகளில் டிவிகேவினுடைய செல்வாக்கு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு, பிஃபோர் அண்ட் ஆஃப்டர். ஸோ குளித்தலை சட்டமன்ற தொகுதி அடுத்தது. மொத்தம் முன்னூத்தி தொண்ணூறு சாம்பிள் கலெக்ட் பண்ணியிருக்கோம். D M K one seventy seven, A D M K one zero seven, T V K ninety, other sixteen. D M K forty five percentage, A D M K twenty seven percentage, T V K twenty three percentage, others five percentage. குளித்தலையை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு dmk ஹோல்டு. அங்க இருக்க மக்கள் வந்து பாரம்பரியமாவே டிஎம்கேவை விரும்பக்கூடியவங்களா தான் இருக்காங்க. அதிமுக ரெண்டாயிரத்தி பதினொன்னுல மட்டும் வின் பண்ணிச்சு, அதுக்கப்புறம் வின் பண்ண முடியல.
குளித்தலையில கலைஞர் அவர்கள் ஒரு முறை போட்டியிட்டு வெற்றியும் பெற்றிருக்காரு. ஸோ அவங்களுக்கு வந்து அந்த சென்டிமெண்டல் ஓரியன்டாவே குளித்தலையில வந்து ஒரு ஆதரவான அமைப்பு ரீதியிலான ஒரு இதுதான் இருக்கு. பட் ஈவன் தோ சுச்சுவேஷன்ஸ் மாறலாம், பட் ஆஸ் ஆஃப் நோ டிஎம்கேக்கு தான் அந்த சீட்ஸ் அலாட் பண்றோம். கடைசி தொகுதி அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதி. இங்க மொத்தம் இருநூத்தி எழுபத்தி ஏழு சாம்பிள் கலெக்ட் பண்ணியிருக்கோம். A D M K one zero eight, T V K eighty five, D M K seventy one, others thirty. இப்போ வந்து இன்கம்பன்ட் எம்எல்ஏ வந்து டிஎம்கேவை சேர்ந்தவர் தான் இருக்காரு. போன முறை பிஜேபி வந்து இந்த தொகுதியில அதிமுக கூட்டணியில கண்டெஸ்ட் பண்ணி முப்பத்தி ஒரு பர்சன்டேஜ் எடுத்தது. முஸ்லீம் டாமினேஷன் கொஞ்சம் இருக்கு. இந்த சீட் பாதி அர்பன்லயும் பாதி ரூரல்லையும் வருது. அதுதான் இங்க இருக்கிற ப்ராப்ளமே. ஏன்னா tvk அர்பன்ல வந்து நல்ல லீட் எடுக்குது, கிராமப்புறங்களை டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வாங்குறதுனால இங்க ரெண்டாவது பொசிஷன்ல வந்துடுது. பட் ஏடிஎம்கே பொறுத்த வரைக்கும் நகர்ப்புறத்துல ஒரு டுவெண்ட்டி த்ரீ வாங்குது, கிராமப்புறத்துல ஃபிஃப்டி கிட்ட வாங்குது. அது ரெண்டுத்தையும் ஆவரேஜ் பண்ணும்போது தேர்ட்டி நைன் கிட்ட ஏடிஎம்கே ஈஸியா வந்துருச்சு. dmk இந்த ரெண்டு பேருக்கு நடுவுல போட்டியில கலந்துக்க முடியாம அந்த பலம் இல்லாம இருமுனை போட்டி டைட்டா போகும்போது மூணாவது வர கட்சிக்கு பெருசா அங்க செல்வாக்கு இருக்காது. அந்த ஓட்டிங் பேட்டர்ன் அடிப்படையில சொல்றேன். Two thousand twenty six voting பேட்டர்னும் இப்படிதான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அரவக்குறிச்சி தொகுதியில இழப்பு dmk, பலம் ரெண்டு பேர்ல யாருக்கு அப்படின்றதுதான் கேள்வி. அந்த இடத்துல ஏடிஎம்கே நகர்ப்புறத்துல ஓரளவுக்கு ஓட்ஸை எடுக்குது, கிராமப்புறத்துல மேசிவ் லீட் எடுக்குது. அவங்களுக்கு இருக்கிற ஆர்கனைசேஷன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், இதுக்கு முன்னாடி அவங்க கண்டெஸ்ட் பண்ண நிறைய வேட்பாளர்கள், ஊராட்சி தலைவர்கள், கவுன்சிலர்ஸ், இவங்க எல்லாரையும் வச்சு அந்த ஒர்க் அவங்க பண்றதுனால அந்த சீட் அவங்களுக்கு வரலாம். பட் ஈவன் தோ ஏதாவது அதிமுகலே வந்து போட்டி வேட்பாளர்கள் அங்க கண்டெஸ்ட் பண்ணி உட்கட்சி பூசல் நடந்து அந்த மாதிரி இருந்து ரெண்டு அதிமுக கேண்டிடேட் அந்த இடத்துல நிக்கிறாங்க, ஒருத்தவங்க ரெட்டையிலையும் இன்னொருத்தவங்க நார்மலா சுயேட்சாவும் நின்று அந்த ஓட்டு ஸ்பிளிட் ஆச்சுன்னா tvk அந்த சீட்டை வின் பண்ணும். இது ஒரு நார்மலான அரித்மெட்டிக் தான். இது பெருசா நான் எக்ஸ்பிளைன் பண்ணணும்னே அவசியம் கிடையாது. நிறைய பேருக்கு இந்த அரித்மெட்டிக் புரியும். ஸோ karur, கிருஷ்ணராயபுரம், குளித்தலை, அரவக்குறிச்சி இந்த நான்கு சட்டமன்ற தொகுதிகள்ல karurல tvk உறுதியா வின் பண்ணும். As of the data and sample. ஜான்வரிக்கு அப்புறம் மறுபடியும் நான் ஒரு அப்டேட் பண்றேன், அதுல எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பட் அதுலயும் இதே மாதிரி சேமா தான் வரும். மேபி ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் குறையலாம், அவ்வளவுதான். அதுவும் இந்த ஆர்கனைசேஷன் ஸ்ட்ரென்த் இதெல்லாம் மேசிவான மணியை கொடுத்து மக்களை வந்து ரொம்ப கேன்வாஸ் பண்றாங்க அப்படின்னா ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் குறையலாம். அப்படி நீங்க எடுத்துட்டா கூட tvk நியர்லி ஃபார்ட்டி பர்சன்ட் இருக்கும். ஸோ ஃபார்ட்டி பர்சன்ட் வின்னபிலிட்டி இருக்கிற சீட் அது. அதுக்கப்புறம் அதிமுகவை சேர்ந்த விஐபியும் அங்க இருக்காரு. அதனால இவங்க ரெண்டு பேரும் விஐபி அண்ட் விஐபி மோதும் போது ஒரு நார்மலான கேண்டிடேட்டை நிறுத்தி கூட இங்க வெற்றி பெற வைக்க முடியும். சென்டிமெண்டலா அது tvkக்கு ஒரு பலமான தொகுதியா தான் நான் பாக்குறேன். மகாமகமா இருக்கட்டும், அதே அதே மாதிரி மத்திய பிரதேசத்துல வந்து விஷவாயு பரவி நிறைய பேர் இறந்து போனாங்க. அப்போ வந்து அந்த இஷ்யூவை மொத்தமா தூக்கி அப்போ காங்கிரஸ் எம்எல்ஏ தான் அந்த தொகுதியில வெற்றி பெற்றிருந்தாரு. அந்த மாநில அரசும் வந்து காங்கிரஸா தான் இருந்தது. அப்போ அந்த காங்கிரஸ் மேலதான் அந்த பழியை போட்டாங்க. அவங்க நான் அவங்க தான் இதை வந்து ஒழுங்கா ஹேண்டில் பண்ணல, அதனாலதான் இவ்வளவு பேர் இறந்துட்டாங்கன்னு. பட் அதுக்கு அடுத்து வந்த அசம்பிளி எலெக்ஷன்ல காங்கிரஸ் வந்து நியர்லி செவன்டி பர்சன்டேஜ் கிட்ட ஓட்டு எடுத்து அந்த தொகுதியில வின் பண்ணிச்சு.
ஸோ இஷ்யூவை பேஸ் பண்ணி மக்கள் வந்து ரொம்ப திங்க் பண்ணி தான் ஓட் பண்ணுவாங்க. மகாமகம் அந்த இஷ்யூக்கு அப்புறம் ஜெயலலிதா அவர்கள் தோற்றாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் கம்பேக், மிகப்பெரிய கம்பேக் கொடுத்தாங்க லேண்ட்ஸ்லைடு விக்டரியில. ஸோ மக்கள் வந்து ஒரு ஜட்ஜ்மெண்டல் பேஸ்டா தான் அவங்க ஓட் பண்ணுவாங்க. சும்மா எதிர்கட்சிகள் சொல்றதை கேட்டுட்டு அப்படியே ஓட் பண்ற மாட்டாங்க. கார்பரேட் பாலிடிக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. முன்னாடிலாம் வந்து ஒரு ஒரு கிராமமா நகரமா நடந்து போய் மக்களை பார்த்து அவங்க கிட்ட பர்செப்ஷன் கிரியேட் பண்ணும். பட் இப்ப அப்படி கிடையாது. நீங்க வந்து டிஜிட்டல் மீடியாவை யூஸ் பண்ணியே பீப்புள்ஸை இன்ஃபுளுயன்ஸ் பண்ண முடியும். அவங்களுக்கு உங்களுடைய கட்சி எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டை கொண்டு சேர்க்க முடியும். Modern era new politics of இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து எத்தனை வருஷம் பழமையான கட்சி உங்களுக்கு கட்டமைப்பு இருக்கணும் அப்படிலாம் அவசியம் கிடையாது. நீங்க எத்தனை பேர்கிட்ட உங்களோட கட்சியை கொண்டு போய் சேர்க்கறீங்க, அதுதான் வந்து மாடர்ன் பாலிடிக்ஸ். இனி ஒரு காலத்துல கேம்பெயின் வந்து ஆன்லைன்ல தான் நடக்கும் அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்றேன். தேர்ட்டி ஒன்ல கூட அதெல்லாம் ஆரம்பிச்சிடும். ஸோ மொத்தமா நம்ம வந்து இந்த karur மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் tvk இரண்டு தொகுதிகள்லையும், அதிமுக ஒரு தொகுதியிலையும், திமுக ஒரு தொகுதியிலையும், அதர்ஸ் ஜீரோ தொகுதியிலையும் லீடிங்ல இருக்காங்க. So T V K thirty eight percentage எடுத்து லீட் எடுக்குது. A D M K twenty eight percentage, D M K twenty nine percentage, others five percentage. So அதனால தான் நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் இது வந்து அதிமுக திமுக ரெண்டு கட்சியும் சமபலம் இருக்கிற ஒரு மாவட்டம். ஸோ ரெண்டு பேர்கிட்ட இருந்தும் tvk ஒரு குறிப்பிடத்தகுந்த வாக்குகளை ஸ்பிளிட் பண்ணி எடுக்கும்போது இவங்க ரெண்டு பேருமே தராசுல இருக்கிற அந்த இடைக்கற்கள் மாதிரி ஒரே அளவுல வந்து நின்றுட்டாங்க, டுவெண்ட்டி எயிட் டுவெண்ட்டி நைன். இவங்களை அட்டாக் பண்ணி பெனிஃபிஷியரியா மாறுற ஒரு கட்சி வந்து டிவிகேவா இருக்கு. tvk இந்த ரெண்டு கட்சிகளையும் டவுன் பண்ணி ஸ்பிளிட் பண்ணி அந்த வாக்குகளை பிளந்து எடுக்கிறதுனால இந்த ரெண்டு கட்சிக்கும் ரெண்டாவது இடத்துக்கு போயிட்டாங்க. ஸோ கேண்டிடேட் செலெக்ஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த karur, அரவக்குறிச்சி, குளித்தலை, கிருஷ்ணராயபுரம் இந்த நான்கு தொகுதியில நம்ம பார்க்கும்போது நாலுமே வந்து ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஒரு ரிசல்ட்ஸ் தான் கொடுக்குது. karur, கிருஷ்ணராயபுரம், அரவக்குறிச்சி தொகுதியில வந்து tvk வந்து கான்சென்ட்ரேட் பண்ணணும். அங்க கேண்டிடேட் செலெக்ஷனை ரொம்பவே ஃபோக்கஸ் பண்ணி அவங்க போடணும். கண்டிப்பா ஒரு நல்ல கேண்டிடேட்ஸ் அவங்க சூஸ் பண்ணி போட்டாங்க அப்படின்னா உறுதியா இந்த பர்சன்டேஜை ரிசல்ட்ல கன்வெர்ட் பண்ணிட முடியும். அப்படி இல்லைனாலும் நார்மலாவே ஒரு கேண்டிடேட் போட்டாலும் தன்னெழுச்சியா அதை tvk Karur and Krishnarayapuram ஆகிய தொகுதிகளில் வெற்றி பெற்றுடும் அப்படின்னு தான் நான் பாக்குறேன். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் முடிவுகள்ல இது நிச்சயமா எதிரொலிக்கும். நேற்று சொன்ன மாதிரி தான் இப்பவும் சொல்றேன், அதிமுக கூட கூட்டணி சேர்றதுனால தவெகவுக்கு எந்த விதமான பெனிஃபிட்டும் கிடையாது. தவெக ஒரு ஓட் டிரான்ஸ்பரா மட்டும்தான் இருக்கும். அதனால தவெகவுடைய அரசியல் எதிர்காலமே முடிஞ்சிடும். திமுகவை அழிப்பதற்காக நாங்கள் கூட்டணி சேர்கிறோம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்குள்ள போனா அது டிஎம்கேக்கு தான் பெனிஃபிஷியரியா மாறிடும். ஏன்னா டிவிகேக்கு வர்ற minorities and S C S T reserved ஓட்ஸ்லாம் டிஎம்கேனுடைய core vote பேங்க்ல இருந்த ஓட்ஸ். அது ஏன் டிவிகேக்கு வருதுன்னா இந்த ரெண்டு கட்சியும் எதிர்த்து மூணாவது கட்சியா வந்து நிற்கும் போதுதான் அது வெளியில வருது. அப்ப நம்ம மறுபடியும் ஒரு திராவிட கட்சி, ஊழல் படிந்த கட்சி, இத்தனை ஆண்டுகள் தமிழ்நாட்டை ஆண்ட கட்சி, மக்கள் அவ்வளவு அதிருப்தியில இருக்கிற ஒரு கட்சி கூட போயிட்டு நம்ம கூட்டணி வச்சோம் அப்படின்னா அது டிவிகேவை ரொம்ப ரொம்ப மோசமா பாதிச்சு கட்சியையே ஒரு மிகப்பெரிய அரசியல் சூட்சமத்துல போய் மாட்டி விட்டுரும். ஸோ அதனால தெளிவா இருக்கணும், அரசியலை வந்து புரிஞ்சுக்கோங்க. எல்லாரும் சொல்றதையும் அப்படியே நம்பணும்னு அவசியம் கிடையாது. நிறைய பேர் சொல்லுவாங்க கூட்டணி இல்லைன்னா வின் பண்ண முடியாது, வின் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு. நிறைய எக்ஸாம்பிள்ஸ் இருக்கு. இந்தியாவில ஜெகன்மோகனா இருக்கட்டும், ஒடிசால பாரதிய ஜனதா கட்சியா இருக்கட்டும், கேரளால சிபிஎம்மா இருக்கட்டும், இவங்கெல்லாம் ஃபர்ஸ்ட் எலெக்ஷன் வந்தப்போ தனியா நின்னுதான் வின் பண்ணாங்க. பர்செப்ஷன் தான் மக்களை பொறுத்த வரைக்கும். ஒரு கூட்டணி வலுவா இருக்கு, இவங்க கூட நிறைய கட்சி இருக்காங்க, இவங்க கிட்ட காசு இருக்கு, இவங்க வந்து பெரிய விஐபிஸ் வச்சிருக்காங்க அப்படிலாம் ஓட்டு போட்டதா வரலாறே கிடையாது. தமிழ்நாட்டுல எம்ஜிஆர் ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்ல இருநூறு தொகுதிகள்ல புதுமுகங்களை தான் நிறுத்தினாரு. அதுலதான் மெஜாரிட்டி ஆஃப் தம் வின் பண்ணாங்க. நூத்தி இருபது பேர் வின் பண்ணாங்க. அதுல அவங்களாலதான் ஆட்சியே வந்தது. அப்ப மக்கள் என்ன பண்ணாங்க, காங்கிரஸ்ல இருந்த அந்த பெரிய பணக்காரர்களுக்கு ஓட்டு போடாம சாதாரண கேண்டிடேட்ஸ்க்கு தானே ஓட்டு போட்டு வின் பண்ண வச்சாங்க. தமிழ்நாட்டுல இந்த உதாரணம் இருக்கு. பல ஸ்டேட்ஸ் நான் சொல்லுவேன், ஆனா அது வேற இது வேற அப்படின்னு சொல்லுவீங்க, அதுக்காக சொல்றேன். ஸோ வந்து சில அதிமுகவினுடைய அடிவருடி பத்திரிகையாளர் என்ற போர்வையில் சுத்துகின்ற அந்த நபர்கள், சவுக்கு சங்கர் மாதிரியான ஆட்கள் சொல்றதெல்லாம் விட்டுட்டு கிரவுண்ட்ல ஒர்க் பண்ணுங்க. நீங்க நாலு பேரை பாக்குறீங்கன்னா tvk பத்தி பேசுங்க, அவங்க கிட்ட இருக்க பர்செப்ஷனை தெரிஞ்சுக்கோங்க, கட்சிக்கு உண்மையா இருங்க, அவ்வளவுதான். ஸோ நிச்சயமா தவெக வெற்றி பெறும். அனைத்து கட்சிகளும் வந்து karur மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சைலண்டான மூட்ல தான் இருக்காங்க, மக்களும் அப்படிதான் இருக்காங்க. ஸோ மக்களினுடைய தீர்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எதிரொலிக்கும். அதுல தெரியும் யார் மேல உண்மையா தவறு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இது போல இன்னொரு மாவட்ட கருத்து கணிப்பு முடிவுகளோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.